Hi hello எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்க வீடியோ ஷேர் பண்ணுங்க. கடைசி வரையும் வீடியோ ஃபுல்லா ஓட்டி விடாம பார்க்க முயற்சி பண்ணுங்க. நம்ம இந்த சேனல்ல பேசிக் இங்கிலீஷ் பார்க்குறோம், பேச்சு வாக்குல பேசிக் இங்கிலீஷ் பார்க்குறோம். கொஞ்சமா நகர்றோம், பொறுமையா நகரும். நகராம இருக்கிறதுக்கு நகர்றது எவ்வளவு பெஸ்ட் தானேங்க. நம்ம இன்னைக்கு லெசன்ல வந்து ஒரு ஒரு பாட்டோட வரியை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து அதன் மூலியமா நம்ம கிராமர் கற்றுக்கொள்ள முயற்சி முயற்சி பண்றோம். இப்போ வந்து ஆமு, ஆஃப், வென்னு மற்றும் மைசெல்ஃப் இந்த வார்த்தை வந்து எப்படி சென்டென்ஸ்ல வந்து கனெக்ட் ஆகுது, இந்த பாட்டோட லைன்ல எப்படி கனெக்ட் ஆகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம இது மூலியமா நம்ம கிராமர் கற்று முயற்சி கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? இப்போ நான் இந்த சென்டென்ஸை வந்து படிக்கிறேன். I am the student awaiting the result of the examination of love. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான், அது வந்து நீங்களே கண்டுபிடிப்பீங்க. நம்ம மொழிபெயர்த்து கிராமர் கற்றுப்போம், சரிங்களா? இப்போ வந்து ஐஎம் ஐஎம் நான் இருக்கிறேன், ஐஎம் நான் இருக்கிறேன். இப்ப ஆம்னா இருக்கிறது, ஆமு is R இது மூணுமே இருக்கிறதுங்கிற பொருள் தான் குறிக்குங்க. ப்ரெசன்ட் நம்ம ப்ரெசன்ட் டென்ஸுங்கிறதுனால சாதாரண நிகழ்காலம், சாதாரண இல்லை நிகழ்காலங்கிறதுனால இஸ் ஆம் ஆர் வந்து இருக்கிறது அப்படிதான் வரும், ஓகேங்களா? இப்போ வந்து நான் இருக்கிறேன், நீ இருக்கிறாய், அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப நான் இருக்கிறேன்னா ஐஎம், நீ இருக்கிறாய் அல்லது நீங்கள் இருக்கிறாய்னா you are, நீ இருக்கிறாய், யூ ஆர்னா நீ இருக்கிறாய் அல்லது நீங்கள் இருக்கிறார்கள், நீங்கள் நீங்கள் இருக்கிறாய் இருக்கிறாய். அப்புறம் தே ஆர்னா அவர்கள் இருக்கிறார்கள். ம் வி ஆர்னா நாங்கள் இருக்கு நாங்கள் இருக்கிறோம். இப்ப அந்த இது இப்ப சப்ஜெக்டை பொறுத்து ஆமா ஆரா இஸ்ஸா முடிவு பண்ணணும். இப்ப அவன் இருக்கிறான்னா he is, அவன் he he is அவன் இருக்கிறான். இப்ப இஸ் ஆமு ஆறு இது மூணுமே இருக்கிறதுங்கிறது தான் பொருள் கொள்ளும், சரிங்களா? இப்ப I am the student, நான் மாணவனாக இருக்கிறேன். Awaiting the result of the examination of love, சரிங்களா? இப்போ வந்து அவைட்டிங்னா காத்திருக்கிறது, ரிசல்ட்னா முடிவுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஆஃப்னா உடைய, ஆஃப்னா என்னது உடைய. இப்போ பாருங்க, எதனுடைய காதலுடைய தே காதலுடைய தேர்வு. அப்ப எக்ஸாமினேஷன் ஆஃப் லவ். அப்ப அப்ப எது உடையங்கிறப்ப காதலுடைய ஆஃப் ஆஃப் லவ்னு வந்துருது. காதலுடைய எக்ஸாமினேஷன் ஆஃப் லவ் எதனுடைய அப்ப ரிசல்ட்டுங்கிறது முடிவு. அப்ப காதலுடைய தெருவுடைய முடிவுக்காக, காதலுடைய தெருவுடைய முடிவுக்காக காத்திருக்கிற மாணவன். உங்களுக்கு புரியுது புரியுதுங்களா? ஆஃப்னா உடைய. அப்ப இதுலயும் இந்த இந்த இடத்துலயும் வந்துடுது. அப்போ அதுலேயும் வந்துடுது. உங்களுக்கு புரியுதுங்களா? ம் அப்போ I am the student awaiting the result of the examination of love. உங்களுக்கு புரியுதுங்களா? இதான் இப்படிதான் நம்ம பொருள் கொள்ளணும். அடுத்தது பாருங்க, when I saw myself, when I saw myself in the books of your thoughts. அப்ப இப்ப வென்னுனா பொழுதுங்க, வென்னா பொழுது. இப்போ வந்து சென்டென்ஸ்ல வந்து பொழுதுன்னா வென்னா பொழுதுன்னு வரும். When I gonna நான் போகும் பொழுது, when I சிங்னா நான் பாடும் பொழுது, இதே மாதிரி பொருள் வருங்க. சரிங்களா? இப்போ வந்து when I saw myself, இப்போ சீயோட பாஸ்ட் டென்ஸ் சா, சீங்கன்னா பார்க்கறது, சானா பார்த்தது, சி சா சின்னு சொல்லுவாங்க. இப்போ இறந்த சீயோட இறந்த காலம் சா. அப்ப when I சா நான் பார்த்த போது, மைசெல்ஃப்னா என்னை, என்னையே நான் பார்த்த போது. அப்ப ஐ சா மைசெல்ஃப் நான் பார்த்த என்னையே, ஐ சா மைசெல்ஃப் நான் பார்த்த என்னையே, வென்னா பொழுது, வெண்ணி நான் என்னையே பார்த்த பொழுது, எங்க பார்க்க, எதுல பார்த்த போது, புத்தகத்தில். இன் இன்ன இல்லு, இன்னுனா இல்லு, இன்னுனா இல்லுங்க. இந்த புக்ஸ், இந்த புக்ஸ் புத்தகத்தில், என்னுடைய ஆஃப்னா உடைய, ஆஃப்னா உடைய, your thoughts உன்னுடைய தாட்டுடைய புத்தகத்தில் பார்க்க, உன்னுடைய தாட்டுடைய, உன்னுடைய தாட்டுடைய புத்தகத்தில் பார்த்தும் போது, உன்னுடைய எண்ணமுடைய புத்தகத்தில், ஏட்டுடைய புத்தகத்தில், அதே மாதிரி பார்த்த பொழுது நான் என்னையே, when I saw myself in the books, நான் என்னையே பார்த்த பொழுது, உன்னுடைய புத்தகத்துடைய ஏட்டில் என்னையே, புத்தகம் அல்லது ஏட்டில் பார்த்த பொழுது, I never believed myself or believed my ஐஸ்னு வரும். இப்போ வந்து உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பாருங்க, இந்த பாருங்க, I never believed myself, நான் என்னை நம்பவில்லை, என் கண்ணை நம்பவில்லை. அப்ப ஒரு நெவர்னா ஒருபோதும் இல்லை, நான் ஐனா நான், அவர் நான் ஒருபோதும் இல்லை, எதை நம்ப, என்னையே நம்பவில்லை, my I never believed myself என்னையே நம்பவில்லை, என் க I never believed my eyes என் கண்களை நம்பவில்லை. உங்களுக்கு புரியுதுங்களா? I never gonna நான் போ நான் ஒருபோதும் போகல. I never ஈட்னா நான் ஒருபோதும் சாப்பிடல. அவர் நெவர் I never Singh நான் ஒருபோதும் பாடலை. அப்படிங்கிற மாதிரி நெவர்னா ஒருபோதும் இல்லை. இப்போ பாருங்க, மைசெல்ஃப்னா என்னையே, யுவர் செல்ஃப்னா நீயே, ஹிம்செல்ஃப்னா அவனே. அவ்வளோதான், புரியுதுங்களா? ஹர் செல்ஃப்னா அவளே, தெம் செல்ஃப்னா அவர்களே. தெரிஞ்சுங்க. இப்ப வென்னுனா பொழுது. இப்ப வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து சென்டென்ஸுக்குள்ள வர்றப்போ பொழுதுன்னு வரும். பொதுவா கேள்வியில வந்து வென்னுங்கிறது வந்து எப்பொழுதுன்னு வரும். வென்னுங்கிறது வந்து எப்பொழுதும் வரும், புரியுதுங்களா? கேள்விக்கிறப்ப வென் பக்க வென் பக்கத்துல do, does, did, will, have, has வந்தா வென்னு எப்பொழுதும் வரும். When to you gonna எப்பொழுது போகிறாய். அப்ப do, does, did, will, have, has வந்தா அது கொஸ்டின் எப்பொழுதுங்கிற இடத்துல வந்துடும். இப்ப சென்டென்ஸ்னா when I go, when I ஈட்னா நான் சாப்பிடும் பொழுது, when I கோ நான் போகும் பொழுது. ம் அதே மாதிரி இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா வெண்ணெய் சாங், வெண்ணெய் சீன்னு கொடுக்கல, வெண்ணெய் சாங்கிறாங்க. வெண்ணெய் சீனா நான் பார்க்கிற பொழுதுன்னு வந்துடும். வெண்ணெய் சீனா நான் பார்க்கிற பொழுதுன்னு வந்துடும். வெண்ணெய் சானா நான் பார்த்த பொழுது. இப்போ வந்து சீயோட இறந்த காலம் தான் சாங்க, அதனால வெண்ணெய் சா என்னையே பார்த்த பொழுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வெண்ணெய் சா myself. இந்த இந்த புத்தக புத்தகத்தில் உன்னுடைய புத்தக உன்னுடைய புத்தகத்துடைய த எண்ணத்தில் என்னையே பார்த்த பொழுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? இப்படிதான் நம்ம பொருள் கொள்ளணும். இப்போ வந்து ஏற்கனவே வந்து நான் அந்த வெண்ணை பத்தியும் வெண்ணு எப்படி வருது, வெண்ணு எப்படி do, does, did, will, shall இதெல்லாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்காங்க. நம்ம வந்து தமிழ்ல மொழிபெயர்க்கிறப்ப பெரும்பான்மை அர்த்தத்தை புரிஞ்சுக்க கொள்ள முடியும். முழுக்க முழுக்க தமிழ்ல மட்டும்தான், தமிழ்ல தமிழ் மாதிரி முழுக்க முழுக்க நம்ம அழகா மொழி அழகா நம்ம வந்து வராது, வாக்கியம் வராது. பெரும்பான்மை அர்த்தத்தை புரிஞ்சுக்க முடியும், அர்த்தத்தை தான் புரிஞ்சுக்கொள்ள முடியும். என்னதான் இருந்தாலும் தமிழ்ல சொல்ற மாதிரி நம்ம அழகா சொல்லவே முடியாது. சரிங்களா? அப்போ மொழி அதை என்ன சொல்ல வராங்கன்னு உணர்ந்து உணர்ந்துடணும், அவ்வளவுதான் தவிர ஆனா தமிழ்ல உள்ள மாதிரி நம்ம வந்து ரசிக்க முடியாது இங்கிலீஷை வந்து பாடல் கவிதைன்னு வரும்போது. சரிங்களா? இது வந்து இப்படி பாட்டு மூலியமா பாக்குறப்ப எல்லாருக்கும் புரியுங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி ஒரு இதையும் இந்த மாதிரி ஒரு முயற்சியும் நம்ம பண்ண பண்ணலாம். முழுக்க முழுக்க நம்ம கிராமருன்னு கிராமரையும் கிராமர் மட்டுமே பார்த்தா கொஞ்சம் போர் அடிக்கலாங்கிறதுனால இந்த மாதிரி பாட்டோட வரி, ஏதாச்சும் டைலாக்கு, இந்த மாதிரி டைலாக்கோட வரியெல்லாம் நம்ம வந்து மொழிபெயர்த்து அது மூலியமாக நம்ம கிராமர் கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? உம் மற்றவங்களுக்கு சொல்லுங்க, சேனலை லைக் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நீங்களும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பொறுமையா நகருவோம், கொஞ்சமா நகருவோம். சரிங்களா? எதுக்குமே பொறுமை வேணும். நம்ம வந்து பொறுமை இல்லாம கத்துக்க முடியாது. பொறுமைனாலும் தொடர்ந்து பொறுமையா இருக்கணும், தொடர்ச்சியா படிக்க தொடர்ச்சியா இருக்கணும். கொஞ்சமா நகர்ந்தாலும் பொறுமையா நகரணும். சரிங்களா? If you if you want to learn uh, English, uh, we, we we have to we have to be patient. Hmm? Without being uh, patient, we cannot learn anything. எது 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 கற்றுக்கணும்னாலும் பொறுமை வேணும். நம்ம வந்து பொறுமை இல்லாம எதுவும் கத்துக்க முடியாது. ஓகேங்களா? சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கொஞ்சமா நகருவோம், பொறுமையா நகருவோம், தொடர்ந்து நகருவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.